மணி வேற 4:30 ஆச்சு. அந்த ஸ்கூல் அட்மிஷனுக்கு போய் எல்லாம் நின்று பானுங்களே கியூல. ஏய் என்னடி பண்றா உன் பையன்? கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புடி. பக்கத்து வீட்டு குமரேசெல்லாம் போய் நின்றுக்காண்டி. ஓ ஏன்டா சனியனே, 4 மணிக்கு ரெடியாக சொன்னேன், மணி 4:30.
ஏன் டாடி கத்திட்டே இருக்கீங்க? 4:30 மணிக்கு எந்திரிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா?
இதெல்லாம் வக்கனையா பேசு. அந்த ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நட போ.
ஏப்பா தெரிக்காம தேய்ப்பா.
சாரிப்பா.
என்ன சாரி?
டேய் வாடா வாடா. டேய் இதுதான்டா நம்ம ஏரியாலயே பெரிய ஸ்கூலு. இங்க சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சரியா? பாரு எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு. சார் எப்ப சார் வந்தீங்க?
ஆ, நான் ராத்திரியே வந்துட்டேன். ஆ
அப்போ 1க்கு 2க்குலாம் அங்கிள்.
தம்பி, அப்படியே போயிட்டு போக வேண்டியதான்.
ஐயோ, அப்ப நம்ம அது மேலதான் நிக்கிறோமா?
சரி சீட்டு வேணும்டா, நில்லு.
பள்ளிக்கூடம் போகலாமா? அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
Next.
May come in sir.
அடடே, வாங்க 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 வாங்க. Welcome to VP matriculation school.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இது என் பையன். உங்க ஸ்கூல்ல ஒரு சீட்டு வேணும்
நம்ம பையன் சார்.
சார்.
அடடா, நம்ம ஸ்கூல்ல ஜாயின் பண்ண போறாருல, அந்த அர்த்தத்துல சொன்னேன்.
Oh
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, பையனை இந்த சீட்ல உட்காரவங்களுக்கு பெரிய ஆளாக்கிடலாம்.
அப்ப நீங்க எந்த சீட்ல அங்கிள் உட்காருவீங்க?
பையன் கொஞ்சம் சுட்டியா?
sorry sir, sorry sir. சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மாவோட சேர்ந்து வளர்ந்துட்டான். அதனால அப்பப்போ கொஞ்சம் எதிர்த்து பேசுறதானா இருக்கும், அவ்வளவுதான் சார்.
ஓ, அங்கே அப்படிதானா?
அங்கீங்களா? சரிங்க.
சரி வாங்க, இந்த ஸ்கூலோட அம்யூனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு நான் சுத்தி காட்ட போறேன், பாருங்க.
அம்யூனிட்டிஸ்னா என்னங்கய்யா?
நீங்க அமைதியா வாங்க.
ஓ அது இங்கிலீஷ்ல சொல்லியிருப்பார் போல.
இதுதான் சார் நம்ம கிளாஸ் ரூம்.
ஓ சரிங்க சார்.
நீங்க மத்த ஸ்கூல் மாதிரி பேக் ஃபுல்லா நோட்டு புஸ்தகம் கொடுத்து அனுப்ப தேவையே கிடையாதுங்க. ஒரே ஒரு டேப்லெட் கொடுத்து அனுப்புனீங்கன்னா போதும்.
டேப்லெட்?
அந்த டேப்லெட் இல்ல, இந்த குட்டி சைஸ்ல லேப்டாப் இருக்கும்ல,
ஓ அத சொல்றீங்க. ஆ சரி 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 சரி, நோட் பண்ணிக்கோ சார். இந்த போர்டெல்லாம் இல்லைங்களே சார்?
அதெல்லாம் தேவையில்லைங்க. இதுதான் மானிட்டர்.
மானிட்டர்.
யோ அது இல்லையா, இங்க ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் இருக்கும். இது மூலியமா படம் வந்து அப்படியே இதுல வந்து பதிஞ்சு இங்க வந்து படம் தெரியும்.
ஓ, நீங்க பாடத்தைய படமா காமிக்கிறீங்க.
படம் தானே, காட்டிடுவோம் காட்டிடுவோம். சரி வாங்க, அடுத்தது கூட்டிட்டு போறோம் உங்களுக்கு.
டேய், பெரிய ஸ்கூல்னு சொன்னனா இல்லையா? பாடத்தைய படம் போட்டு காமிக்கிறானுங்கடா.
அப்ப சர்க்கார் 2.0 போடுவாங்களாப்பா?
சூரி காமெடி பாக்காத பாக்காத பாக்காதன்னு சொன்னேன். சனியனை மூடிட்டு வாடா.
சார் நம்ம ஸ்கூல்ல ஸ்டடீஸை தவிர எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம்.
ஆ எக்ஸ்ட்ரா?
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்ன தானே கேட்குறீங்க?
ஆமா சார்.
வாங்க சொல்றேன். இந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல்.
சார் அங்க கூலி தான் சார் இருக்கு
டொனேஷன் கட்டுவீங்கல்ல,
சார். இப்ப கட்டிடுவோம் சார், இப்ப கட்டிடுவோம் சார்.
ஸ்விம்மிங் பூல் கட்டிடுவோம்.
கட்டிடுவாங்களாண்டா, கட்டிடுவாங்களாண்டா.
அப்புறம் இன்னும் 6 மாசத்துல உங்க பையன் குற்றாலீஸ்வரம் மாதிரி அரபிக் கடல்லையே, எப்படி அரபிக் கடல்லையே நீச்சல் அடிப்பான்.
ஆ ஆ சார் சூப்பர் சார். என் பையன் அரபிக்கடலில் நீச்சல் அடிக்கிறது எவ்வளவு பெருமை தெரியுங்களா? ஐயோ சார்,
அப்புறம் வேற ஏதாவது டவுட் இருக்கா?
ஒரே ஒரு சின்ன டவுட் தான் சார். அது என்ன சார் விபி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்?
இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குல்ல, அதான் அப்புறம் பேசிக்க வாங்க.
ஆமா சார்.
ஒருவேளை வெங்கட் பிரபுமா இருக்குமாப்பா?
சூரி காமெடி சூரி காமெடி சூரி காமெடி பண்ணாத பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன் உன்னை. சார் என்ன சார் அஜய் டிவி இ தமிழ் எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க?
அதுவா சார், என்ன சார் அப்டேட்ல இருக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு வர பேரண்ட்ஸ் யார் சார் என் பையன் டாக்டரோ இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுறான்? என் பையன் ஒரு சிங்கரோ டான்ஸரோ ஆகணும்னு தானே ஆசைப்படுறான். அதனாலதான் நம்ம ஸ்கூல்ல டெய்லி ஈவினிங் ஆனா dance class and singing class நடத்துறோம். ஃபீஸும் ரொம்ப கம்மி. உங்க பையனை சேர்த்து விட்டுருங்களேன். நாளைக்கு பின்னாடி இந்த டிவிலையோ இல்லை அந்த டிவிலையோ தங்கமோ வீடோ வாங்கிட்டு போறோம், நம்மளுக்கு நல்லது தானே.
கண்டிப்பா சார் சேர்த்து விட்டுறேன் சார். சேர்ந்துக்கடா.
சரி வாங்க அடுத்த செக்மெண்ட் போலாம்.
ஆ ஓகே சார்.
இப்போ ஸ்கூலோட கடைசி செக்மெண்ட் வந்தாச்சு. இன்னும் நம்ம ஸ்கூல்ல karate class, kung fu, judo, drawing, meditation இன்னும் ஏகப்பட்டது இருக்குங்க. உங்க பையன் சேர்த்து விட்டுருங்க, ஃபீஸ் ரொம்ப கம்மி தான்.
சார் இந்த மாதிரி ஸ்கூல்ல தான் சார் என் பையனை சேர்த்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்.
ஏன் சார் ஆசைப்படுறீங்க? உங்க பையன் சேர்ந்துட்டான்.
அப்பாடா.
ஆமா, கேஷா கார்டா கொடுங்க கொடுங்க.
சார் கார்டு தான் சார். சார் இது ஐடி கார்டு இல்லையா சார்?
டிஜிட்டல் இந்தியாங்க, டிஜிட்டல் இந்தியா.
சார் 2.5 லட்சம் டெபிட் ஆயிருக்கு சார்.
இதுக்கு மேல உங்ககிட்ட ஒரு பைசா நாங்களும் கேட்க மாட்டோம், நீங்களும் கொடுக்க வேண்டாம்.
இதுக்கு மேல குடுக்கறவங்க கிட்ட ஒண்ணும் இல்ல சார்.
உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்கா?
ஒரே ஒரு டவுட் தான் சார். அது என்ன சார் விபி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்? இப்பவாவது சொல்லுங்க சார்.
விபி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னா வந்தா புடுங்குவோம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். வந்துட்டீங்க, புடுங்கியாச்சு.
ஐயோ
பள்ளிக்கூடம் போகலாமா?
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?